திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நடைபெற்ற பங்குனி தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூலோக வைகுந்தம் என வைணவ பக்தர்களால் போற்றப்படும் திருவரங்கம் ரங்கநாதர் கோவில் பங்குனி பெருவிழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்வான பங்குனி தேரோட்டம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் நம்பெருமாள் எழுந்தருளினார். சிறப்பு பூசைகளை தொடர்ந்து சித்திரை வீதிகள் வழியாக தேர் வலம் வந்தது. இதில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ரங்கா ரங்கா என பக்தி முழக்கம் எழுப்பினர். திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் கோவிலில் தீமிதி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவில் முன்புறம் அமைக்கப்பட்டிருந்த 60 அடி நீள குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதிகாலை 4 மணி முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை வேண்டி தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.